அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 50-50க்குண்டான ட்ராவுக்கு ஒரு சிறந்த கணிப்பு வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நமது சேனலில் பெட்டிங் சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் எதுவும் நடைபெறுவதில்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே எடுக்கப்படுகிறது. ஓகேங்களா? அதனால் நான் கொடுக்கக்கூடிய இந்த கணிப்புகள் அனைத்துமே வந்து என்னோட தனிப்பட்ட கணிப்பாக இருக்கும். இதை பயன்படுத்துவதும் பயன்படுத்தாததும் உங்களோட தனிப்பட்ட விருப்பமாக கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இதில் கொடுக்கக்கூடிய எண்கள் வந்து டைரெக்டாக வின்னிங் நம்பர் கிடையாது. இது என்னுடைய கணிப்பு. இப்படியாக இந்த நம்பர்கள் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி ரிசல்ட்டுகள் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பை தான் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு இன்றைக்கி நம்ம கணிப்புக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்ரீசக்திக்கு என்ன ரிசல்ட் வந்து நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை இன்று வரை எத்தனை நாட்கள் நம்ம வின்னிங்கை கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதில் நம்ம இந்த மாதத்திற்கான சிறந்த எண்கள்னு சொல்லியிருக்கக்கூடிய 279ங்கிற நம்பர் வந்து இந்த 279 எந்தெந்த இடங்களிலிருந்து பயணிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு தடவை டிஸ்பிளேல நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இது போல் இன்றைக்கி வரைக்குமே இந்த 279 நம்பரை பயன்படுத்தியிருந்தால் கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு ஆல் போர்டில் நல்ல ஒரு வின்னிங் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளை இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் நிறைய பேர் சந்தேகங்கள் கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா 279ன்னு கொடுத்துட்டீங்க, 035ன்னு கொடுத்துட்டீங்க, நான் எப்படி பயன்படுத்துறது? இந்த ரெண்டு எண்களையுமே நான் பயன்படுத்தும் பொழுது எனக்கு அதிகமான அமௌண்ட் வந்து எனக்கு செலவாகுது, அதனால் எனக்கு நீங்கள் குறிப்பிட்ட பேர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குறிப்பிட்ட பேர் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் எதுவும் கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு சிறந்த எண்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை ஆல் போர்டில் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 279ங்கிறத மட்டுமே ஒரு நண்பர் எடுத்து அதை மட்டுமே ஆல் போர்டாக ட்ரை பண்ணால் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். ஓகேங்களா? 035ங்கிற நம்பரோட காம்பினேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் அதை வந்து ஒரு ஏபிபிசி ஏசியாக ட்ரை பண்ணிங்கன்னா ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கும் ஒழிய, நீங்கள் இந்த ரெண்டு நம்பருங்களையுமே வந்து ஏபிபிசி ஏசி எண்களாக கொடுக்கப்படுகிற எல்லா எண்களையுமே பயன்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அது முடியாது. ஓகேங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா நேற்று வந்து என்ன நம்பர் வந்துச்சு, ஓகேங்களா, நேற்று என்ன நம்பர் வந்துச்சு, அதுக்கு அடுத்த நாள் என்ன நம்பர் வருங்கிற ஒரு ஐடியாஸை வந்து க்ரியேட் பண்ணுறதுக்காகத்தான் இந்த 279ங்கிற ஒரு இம்பார்ட்டண்டான நம்பர்ஸ் வந்து நாங்கள் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதனால் அந்த 279ங்கிற நம்பரை மட்டுமே எடுத்து நீங்கள் ஆல் போர்டில் டெய்லி பயன்படுத்துகிற பட்சத்தில் இன்றைக்கி வரைக்குமே 27ஆம் தேதி வரைக்குமே வின்னிங்கே எடுத்திருக்கலாம். ஓகேங்களா? அது அந்த நம்பரை மட்டுமே இந்த 279ங்கிற நம்பரை மட்டுமே ஏபிபிசி ஏசியாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 நம்பர் தான் வரும். ஓகேங்களா? அந்த 6 நம்பரில் எடுத்து நீங்கள் ஏபிபிசி ஏசியாக ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நம்பர்லேயும் உங்களுக்கு நல்ல ஒரு வின்னிங்கு கிடச்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் அதற்குண்டான டபுள்ஸ் நம்பருங்களையுமே நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ 22 77 99ங்கிற நம்பரையுமே நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்கன்னா ஆல் போர்டில் வந்து நீங்கள் டெய்லியுமே பயன்படுத்தும் பொழுது இந்த மாதம் 22 2 தடவை வந்திருக்கு, 77 ஒரு தடவை வின்னிங் வந்திருக்கும், 99 பார்த்தீங்கன்னா நேற்று வரை வந்து 4 முறை வந்து 99 வந்து பார்த்திங்கன்னா ஏபிபிசி ஏசியில் 4 முறை வந்து டபுள்ஸாக வந்திருக்கும். ஓகேங்களா? நீங்கள் ஒருத்தர் வந்து என்ன பண்ணணும்னா அந்த 279ங்கிற ஒரே ஒரு கான்செப்டை மட்டுமே எடுத்து விளையாடலாம்.
இந்த 279 மட்டும் எடுத்து விளையாடக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் கிடைக்கும். லாஸ் வந்து ரெக்கவர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். கம்மியாக நீங்கள் ப்ளே பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வின்னிங் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் இந்த 279ங்கிறது இந்த ரிசல்ட்டில் நீங்கள் எந்தெந்த இடத்துல வந்திருக்கு இன்றைக்கி வரைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த 035 அப்படிங்கிற நம்பர் எந்தெந்த இடங்களில் வந்து இந்த மாதம் ரிசல்ட்டாக வந்திருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி வரைக்குமே இந்த 2035ங்கிற நம்பர் வந்து இந்த மாதிரி இம்பார்ட்டண்ட்டாக வந்து ஆல் போர்டில் வந்து பயன்படுத்தும் பொழுது இந்த 035ங்கிற நம்பரை மட்டுமே எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த 00 33 55ங்கிற நம்பரையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்திருக்கலாம். அந்த டபுள்ஸ் நம்பரை ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் 00 மட்டுமே பெண்டிங் இருக்கும். மற்ற 33 வந்து 2 தடவை வின்னிங் வந்திருக்கும். 55 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குமே வந்து 2 தடவை வந்து வின்னிங் கிடச்சிருக்கும். ஓகேங்களா? 2லேருந்து 3 முறை வந்து வின்னிங் வந்து வாய்ப்புகள் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இந்த நம்பரை நம்ம 2 நம்பரையும் மேட்ச் பண்ணி ஏபிபிசிஏசி எண்களாக எழுதும் பொழுது இந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? இந்த 279ங்கிற நம்பரையும் 035ங்கிற நம்பரை மட்டுமே பயன்படுத்தியிருந்தால் இது போல் வந்து மொத்தம் உங்களுக்கு 18 நம்பர்கள் தான் கிடச்சிருக்கும். இந்த 18 நம்பர்லேருந்து எத்தனை வின்னிங் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த க்ரீன் கலரில் இருக்க எண்கள்லாம் பார்த்தீங்கன்னா வின்னிங் கொடுத்த நம்பர்ஸ். 57ங்க நம்பர் எத்தனை தடவை பாஸ் ஆயிருக்கும்னு நீங்கள் பார்க்கலாம். 70ங்க நம்பர், அடுத்து 90ங்க நம்பர், 09, 39, 73, 07, 75, 95, 59, 25 வந்து இன்றைக்கி வந்து வின்னிங் வந்திருக்கு. ஓகேங்களா? இன்றைக்குமே நான் வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பெண்டிங்கில் இருக்கக்கூடிய இந்த 02 20 23 32 25 52ங்கிற நம்பர் வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து இன்னையிலேருந்து ஒரு 3 நாட்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கே அந்த நம்பர் வந்து 25ங்க நம்பர் ஏசியில் வின்னிங் வந்திருக்கு. ஓகேங்களா? அதனால் இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பரையுமே நாளைக்கு நீங்கள் ஒரு செட்டாவது எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் சொல்லிட்டேங்கிறதுக்காக 5 செட்டு 10 செட்டு 50 செட்டுன்னு ட்ரை பண்ணிங்கன்னா அது லாஸ் தான் கண்டிப்பாக ஆகும். ஓகேங்களா? எந்த அளவுக்கு நீங்கள் லிமிட்டாக ப்ளே பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஓகேங்களா? அதுபோல் நமக்கு இந்த மாதம் இருக்கக்கூடிய பேலன்ஸில் நான் எந்த கட்டங்கள் மார்க் பண்ணாமல் இருக்கணும் அந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்களை வந்து நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக எடுத்து நீங்கள் அந்த நம்பரை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வரலாம். ஓகேங்களா? இந்த மாதம் இந்த 2 நாட்கள் வந்து வரவில்லை என்றால் அடுத்த மாதமும் இதே இந்த பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 25ங்கிறது இன்றைக்குமே இந்த நம்பர் வந்து சொன்ன நம்பரே வந்திருக்கு. ஓகேங்களா? ஃபாலோஅப்பில் கொடுத்த நம்பரே வந்திருக்கு. அதே போல் பார்த்திங்கன்னா இந்த மாதம் நம்ம கொடுத்த டபுள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 22 77 33 55 99. ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம 00ன்னு கொடுத்துருந்தோம். இந்த 22 வின்னிங் வந்துருச்சு, 77 வந்துருச்சு, 33 வந்துருச்சு, 55யும் வின்னிங்கில் வந்துருச்சு, 99ம் வந்துருச்சு. ஓகேங்களா? இந்த 00 மட்டும் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? அதனால் அந்த 00 மட்டும் 28ஆம் தேதி நாளைக்கு நடைபெறக்கூடிய 50-50க்கும் அதற்கு அடுத்த நாள் வந்து காருண்ய ப்ளஸுக்குமே நீங்கள் இந்த 2 நம்பரை பயன்படுத்தலாம் இந்த மாதத்துக்கு. ஓகேங்களா? அதனால் நீங்கள் கொடுக்குற நம்பர்ஸ் வந்து நான் வந்து ப்ளே பண்ணுறேன், நீங்கள் என்ன நம்பர் எழுதி போகிறீங்களோ அந்த நம்பரை அப்படியே வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணி வைக்காதீங்க. ஓகேங்களா? எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குற எண்களை வந்து உங்களோட கணிப்பில் வர நம்பரோட மேட்ச் பண்ணி கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங் எடுக்கலாம்ங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ அடுத்ததாக நம்ம கண்டினியூ வீடியோ வரும், அதையும் தொடர்ந்து பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.